பீட்ரூட் வச்சு இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பீட்ரூட் வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க அல்லது ஸ்வீட் கூட செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் அரை கிலோ பீட்ரூட் வாங்கியிருந்தவங்க ஒரேடியாக ஒரு 4 கிலோ பீட்ரூட்டையாவது வாங்கி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதுக்காக 2 பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. செய்யும் போதே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம கம்மியாக செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இப்போ நான் இதுக்காக 2 பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதோட தோலையும் இந்த மாதிரி நம்ம பீலர் வச்சு எடுத்துக்கலாம், அல்லது கத்தி வச்சு இருக்கக்கூடிய தோல் மட்டும் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இந்த சீவலில் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சீவும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸில் துருவல் மாதிரி கிடைக்கும் நமக்கு. கேரட் துருவுறதை விட பீட்ரூட் துருவுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ உங்களுக்கு துருவுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வெஜிடபிள் சாப்பர்லாம் போட்டிங்கன்னா எவ்வளோ சின்னதாக உங்களால் சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. துருவுறது அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் இந்த பவுலை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது 1 கப் அளவுக்கு அரிசி மாவு தான். நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட்டும் 1 கப் அளவு இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்தாச்சு. இப்போ கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பீட்ரூட்டை நம்ம துருவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதில் தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் மாவு போட்டுட்டு எல்லா இடத்துலையும் இந்த தண்ணித்தன்மையை படுற அளவுக்கு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி ஒரே அடியாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மாவு ஃபுல்லாக தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதுமாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அதே அளவுக்கு இருந்தாவே கரெக்டாக இருக்குங்க. இதோட கலர் பார்த்தே குழந்தைங்கள்லாம் ரொம்ப அட்ராக்ட் ஆகி இதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூடாங்க. இப்போ மாவு பிசைஞ்ச உடனேயே இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணணும், ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. மாவு பிசைஞ்சு முடித்த உடனேயே இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நிறைய பேருக்கு பீட்ரூட் இனிப்பாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தாலேயே பிடிக்காமல் இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய இனிப்புத்தன்மை கொஞ்சம் கூட தெரியாது. இப்போ நம்ம இதை பார்க்குறதுக்கு இது எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி இதோட சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். 10லேருந்து 15 பூண்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு சேர்த்தா போதும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் இதில் 2 தக்காளி கூட எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு காரம் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா சூடாகிட்டே இருக்குது. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இலையை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன உருண்டைகளை எல்லாத்தையும் இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் நான் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்குது. இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கறிவேப்பிலைகளை சேர்த்துக்கிட்டேன். இப்போது இந்த கடுகும் கறிவேப்பிலையும் நல்லா பொட்டி வரட்டும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இந்த எண்ணெயில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அரைக்கும் போதே நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிருந்தேன். இப்போது ஒரு நிமிஷத்துக்கு இது இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போகும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மேலே படர்ந்த மாதிரி வரணும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கடைசியாக பார்க்கும்போது இதோட நிறம் நல்லா மாறி இருக்கும், பச்சை வாடையும் போயிருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டைகளெல்லாம் வெந்து வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே நல்லா சூப்பராக வெந்து போயிருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே செரிப்பழம் கலரில் இருக்கும். அந்த கலர்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு அதை அப்படியே எடுத்து சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான கலரும் அதோட சுவையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை வேக வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் பெரியவங்களும். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜீரகமும் கடுகும் நல்லா பொட்டி வரட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வறுபடும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. வறுபட்டு வரும்போது இந்த வெங்காயத்தோட நிறம் ஓரளவுக்கு நல்லா மாறி இருக்கும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன குட்டி குட்டியான பால்ஸை எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பால்ஸை நம்ம அப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் வேக வச்சுட்டு இதுக்கு இப்படி ஒரு தாளிப்பும் கொடுத்து கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையான வாசனையோட செம்மையான டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மிளகாய்த்தூளும் தேவைப்பட்டால் நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே மாவு பிசையும் போது கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துருந்தேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலைகளை தூவி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். நாம் இதில் பீட்ரூட் சேர்த்து செஞ்சதால் பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பச்சை வாடை அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய அந்த இனிப்புத்தன்மையும் இதில் தெரியாது. இந்த உருண்டைகள் பார்க்குறதுக்கு நல்ல பள பளன்னு நல்ல சிவப்பாக இருக்கிறதால குழந்தைங்கள்லாம் அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. சாயங்காலம் குழந்தைங்க வந்தால் கூட நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். காலையில் ஒரு டிஃபனாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு எந்த சட்னி வேணால் பயன்படுத்திக்கலாம், அல்லது அப்படியே கூட நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கார சட்னி வச்சுருந்ததால் இந்த கார சட்னி கூட அப்படியே தொட்டு சாப்பிட்டேன். செம்மையாக இருந்தது. இதுக்கு பதிலாக நம்ம தேங்காய் சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி இப்படி எந்த சட்னி வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் மாவு பிசையும் போது கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கிட்டதால் சட்னி அரைக்கும்போது கொஞ்சம் காரமாக அரைச்சி கூட வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் பிசையும் போது கொஞ்சம் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சைடிஷ்ஷை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சைடிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. செய்யும்போது கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுடுங்க, ஏன்னா கண்டிப்பாக திரும்ப வேணும்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. வீட்டில் பீட்ரூட் வாங்கினீங்கன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.